அன்பு உள்ளங்களுக்கும் அனுதினமும் புவனேஸ்வரி பிரார்த்திக்கும் நெஞ்சங்களுக்கும் உங்கள் muraliramkiயின் ஆசீர்வாதங்கள். இன்று கார்த்திகை, பரணி கார்த்திகை. காலை சிவாலயத்திலே பரணி தீபம் அதிகாலையிலே ஏற்றப்படும். பிரம்ம முகூர்த்தத்திலே பரணி தீபம் ஏற்றப்பட்டு மலை இருக்கும் ஆலயங்களிலே மாலை மகாதீபம் ஏற்றப்படும். பரணி மகாதீபம். இந்த அந்த ஒரு நல்லதொரு விசேஷ தினத்தில் தீபஜோதி பரபிரம்ம தீபஜோதி ஜனார்த்தனக தீபஜோதி கரதுமே பாவம் தீபஜோதி நமோஸ்துதி. தீப தரிசனம் பாப விமோசனம். ஆலயத்திலே இன்று சிவாலயத்திலே சென்று குறைந்த 5 தீபங்கள் ஏற்றி வர இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த தீபத்திருநாள பரணி தீபத்தை அனுபவித்து நல்லதொரு ஆரோக்கியத்தை நாம் பெறலாம். ஆரோக்கியத்தை மட்டுமே பேணி காக்கக்கூடிய இந்த விசேஷமான நன்னாளில் சிவபரான் அருள்கிட்ட நாம் அனுதினமும் நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியத்துடன் வாழ அவளை பிரார்த்திப்போம். மேலும் இன்று தீபம் ஏற்றக்கூடிய நேரம் மாலை 6 மணி முதல் ஏற்றலாம். அண்ணாமலையார் தீபம் ஏற்றி அடுத்த நிமிடமே நாம் ஏற்றலாம். அதற்கு முன்னாக வீட்டிலே காமாட்சி விளக்கு, அன்றாட வழிபடும் நாம் விளக்குகளை ஏற்றிவிடலாம். விசேஷ தீபங்களை மட்டும் அண்ணாமலையார் தீபம் ஏற்றிய உடனே நாம் ஏற்றிவிடலாம். அதை பார்த்து தரிசனம் கண்ட அடுத்த நிமிடமே நாம் வீட்டில் தீபங்கள் ஏற்றி ஒற்றை இலக்காக நம் வசதி விட ஏற்றிக்கொள்ளலாம். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதிவானது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. மற்றொரு காணொலி.